சொல்லுங்கள் சார்.
എപ്പോ വരുത് ഇങ്ങോട്ട്?
நான் ஃப்ரைடே ஈவினிங்கு வரேன்.
അപ്പൊ രണ്ട് റൂം എടുത്തു കഴിഞ്ഞാൽ ഒരു റൂമിൽ അവിടെ ഇരിക്കും, ഒരു റൂമിൽ അവിടെ ഇരിക്കും. ഓക്കെ, നമുക്ക് രണ്ടാൾക്കും ഒരു 1 അവർ കിട്ടും. ഓക്കെ.
2 കോടി രൂപ തരണമെന്ന്. ഞാൻ എന്താണ് ചെയ്യേണ്ടത്? ഞാൻ ആരെയാണ് വിളിക്കേണ്ടത്?
11ஆம் தேதி, அப்புறம் 12ஆம் தேதி. அடுத்த கான்வர்சேஷன் பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் 11ஆம் தேதின்னு ஸ்டார்ட் ஆகுது. இதுவுமே சந்தேகத்தை ஏற்படுத்துது. 36 வயதான ஒரு பெண் தன்னோட 2 மகன்களோட பெங்களூர்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 2016ல அவங்களோட கணவர் இறந்ததா சொல்லப்படுது. ஸோ தனி ஆளா தன்னோட அம்மாவை பார்த்துக்கணும், 2 மகன்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார ரீதியா ரொம்ப சிரமப்பட்டு குடும்பத்தை நடத்தவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. மனவேதனையும் அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் சோசியல் மீடியால ஒரு வீடியோ பாக்குறாங்க. ஸோ அந்த வீடியோல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி மாந்திரீக பூஜை செஞ்சா குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்ய முடியும், அதுவும் பொருளாதார ரீதியா நம்மளை வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி வீடியோ பாக்குறாங்க. கண்டினியூஸா அந்த வீடியோ ரிலீஸ் ஆன பேஜ்ல உள்ள நிறைய வீடியோக்களையும் அவங்க பாக்குறாங்க. அது மூலமா இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது. ஸோ அந்த நம்பிக்கை மூலமா கேரளாக்கே நேரடியா அந்த கோவில் இருக்கக்கூடிய திருச்சூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிரபலமான கோவிலுக்கு நேரடியாவே போறாங்க. அந்த கோவிலை சேர்ந்த ஒரு நபர் தான் அருண் அப்படின்ற நபர். இந்த பெண்ணை வழி நடத்திருக்காரு. அதாவது இந்த இடத்துல இப்படி சடங்கு செய்யணும், இங்க இதுக்காக வேண்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்திருக்காரு. அது மூலமா அருண்கிட்ட இந்த பெண் நல்லாவே பேசியிருக்காங்க. குறிப்பா உங்க குடும்பத்துக்கான சிறப்பு பூஜையை நீங்க இங்க செய்யணும் அப்படின்னா 24,000 ரூபாய் நீங்க பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி அருண் சொல்லியிருக்காரு. சரி ஓகே, நான் பே பண்றேன், அந்த பூஜையை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தருணத்துலதான் தன்னோட போன் நம்பரை அருண்டையும் கொடுத்திருக்காங்க அந்த பெண். ஸோ அருண் ஃபோன் நம்பர் வாங்கினதுக்கு அப்புறம் இவங்க கிளம்பி தன்னோட சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அருண் டெய்லி நைட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றதுன்றது மட்டும் இல்லாம வீடியோ கால்ல வந்து தொந்தரவு பண்றதுன்னு கண்டினியூஸா பண்ணியிருக்காரு.
ஹலோ. சார்.
எங்க எங்க இருக்கடா?
சொல்லுங்கள் சார். நான் இங்கே ஆஃபீஸில் வெளியில் வந்தேன் இப்போ.
சௌக்கியமா?
ஓகே சார்.
சாய் சாப்பிட்டா?
இப்போ
எப்ப வருது இங்கிட்டு?
நான் ஃப்ரைடே ஈவினிங்கு வரேன்.
ஃப்ரைடே வேணா வித் ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டு வருது.
அதான் ரூம் எடுத்தா?
இல்லை இல்லை, எனக்கு ரூமெல்லாம் அங்கே தெரியாது.
அதான்
ம்.
அப்ப சேம் டேட்டு கிளம்புவாங்க?
இல்லை இல்லை, என் கூட தான் வருது.
அரே.
ஃப்ரெண்டும் நான் ரெண்டு பேர் தான் வருது.
டோட்டல் ரெண்டு பேரா?
ஆ.
டோட்டல் ரெண்டு பேர் வருது.
ஆமாம் ஆமாம்.
ட்ரெயினா வருது?
ட்ரெயினில்.
ட்ரெயின்.
റൂം എടുക്കില്ല, ഇങ്ങ വന്ന് എടുക്കും.
எடுத்தில்ல எடுத்தில்ல. ஆமாம் ஆமாம்.
ഓക്കെ. அந்த ஃப்ரைடே நைட்டு இங்க எத்துமா?
இல்லை இல்லை, ஃப்ரைடே நைட்டும் இங்கே ட்ரெயினும்.
இங்க வரும் ஃப்ரைடே நைட்டா?
இல்லை இல்லை, சாட்டர்டே மார்னிங்.
அப்போ சாட்டர்டே மார்னிங் இங்க எத்தும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. എന്നിട്ട് സൺഡേ തിരിച്ചു പോകും. തിരുമ്പി എപ്പോ പോകും?
Saturday evening train.
Saturday evening പോവാം.
ஆ,
ഓക്കെ. அப்போ ஒரு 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 டே ஸ்டே பண்ணலையா?
அங்கே எதுவுமே தெரியாது இல்லையா எனக்கு, எங்கே ஸ்டே பண்ணுறது?
ஸ்டே அந்த ஃப்ரெண்ட் എങ്ങനെ കമ്പനിയാ?
இல்லை இல்லை, எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
ക്ലോസ് ഫ്രണ്ടാ?
ஆ,
കുഴപ്പമില്ല. അത് ഞാൻ വന്നാൽ കുഴപ്പമില്ല.
நீங்கள் வரீங்களா?
ആ
ஆமாவா? இல்லை, நீங்கள் கோயிலில் இருக்கிறது இல்லையா?
ആ കോല இருக்கு.
ஆ, அப்புறமா நீங்கள் வரீங்களா?
ഓക്കെ, അപ്പൊ കാണാം. നമുക്ക് നേരിട്ട് ഹോട്ടൽ എടുത്താലോ?
ஆ
ഹോട്ടൽ ബുക്ക് பண்ணാം.
ஓகே.
ഓക്കെ. என்ன டைம் ட்ரெயின் திரும்பி அங்க திரும்பி ட்ரெயின் டைமிங்?
தெரியாது தெரியாது, செக் பண்ணணும்.
തൃശ്ശൂർ എങ്ങനെ തൃശ്ശൂർ ഏതെങ്കിലും ഹോട്ടൽ റൂം ബുക്ക് பண்ணാം. ഞാൻ വരാം അങ്ങോട്ട് ഈവനിങ്ങിൽ.
எனக்கு தெரியாது அங்கே, நான் அங்கே ஸ்டே ஆயில்லை, நான் அங்கே வந்து.
ഞാൻ നോക്കട്ടെ ഡ്രൈവർ ഒരു அந்த ഫ്രണ്ടിനോട് சொல்லிட்டு റൂം അറേഞ്ച് பண்ண അവൻ വണ്ടിയിൽ വന്നിട്ട് അങ്ങ് ഡ്രോപ്പ് பண்ணிടും.
ஆ ஓகே.
அந்த നിന്റെ ഫ്രണ്ടിന് എന്ത് ചെയ്യും? ഞാൻ വരുമ്പോ റൂമിൽ ഞാൻ വരുമ്പോ പ്രശ്നം இருக்கா?
ஆ,
ഞാൻ നിങ്ങൾ റൂമിൽ വന്നാൽ പ്രശ്നം இருக்காங்க?
என் ஃப்ரெண்ட் நான் ஒரே ரூம் தான் பண்ணுவேன்.
ആ ഒരു റൂമിൽ ഞാൻ അങ്ങ് വന്നാൽ പ്രോബ്ലം இருக்கா?
ஆமாம், பின்ன யாருன்னு சொல்கிறது, என்ன சொல்கிறது,
പിന്നെ என்ன பண்ணும்?
என்ன பண்ணுது தெரியாது.
പിന്നെ என்ன பண்ணும்?
ஆ
പിന്നെ என்ன சொல்ல, என்ன பண்ணும்? രണ്ട് റൂം എടുത്താൽ ഒരു റൂമിൽ അവർ இருக்குமா?
ஆ, இருக்குது இருக்குது.
സിംഗിൾ സിംഗിൾ റൂം എടുക്കാം.
சிங்கிள் சிங்கிளா?
ആ
அதே அங்கே எங்கே இது எங்கே பண்ணது தெரியாது எனக்கு.
ഞാൻ റെയിൽവേ സ്റ്റേഷനിൽ ബുക്ക് பண்ணோம்.
ஆ
അപ്പൊ രണ്ട് റൂം എടുത്തു കഴിഞ്ഞാൽ ഒരു റൂമിൽ അവിടെ இருக்கும், ഒരു റൂമിൽ നമ്മൾ இருக்கும்.
ம்
ഓക്കെ.
ஆ, சரி சரி.
നമുക്ക് രണ്ടാൾക്കും ഒരു 1 അവർ இருக்குது. ഓക്കെ.
நீங்கள்?
ഞാനൊരു 1 അവർ വരാം. 1 അവറിലേക്ക് ഒരു മണിക്കൂർ നിന്റെ കൂടെ ഇരിക്കാം.
ஆமாவா? அங்கே கோயிலில் இருக்க பேசுறது இல்லையா நீங்கள்?
ആ ഞാനത് മുടിഞ്ഞ് അങ്ങോട്ട് വരാം. ഒരു 1 o'clock, ഒരു 2 o'clock, 3 o'clock, 4 o'clock ഞാൻ അങ്ങ് വരാം.
ஆ, மத்தியானம். ஆ, இல்லை, ஒரு பூஜை பண்ணணும், அது பேசணும் நீங்கள் கூட. அதுதான் இங்கே நான் கால் பண்ணிட்டு இருக்குது. கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குது என் ஃப்ரெண்டுது, அதுதான்.
അത് ഓക്കെ. അപ്പൊ ഇങ്ങ് വന്നിട്ട് அரேஞ்ச் பண்ணலாம். ஓகே.
ஓ, அங்கேவா?
ആ.
ஓகே.
അല്ലെങ്കിൽ ഒരു அரேஞ்ச் ചെയ്യാം. ഒരു ടൈം ഇപ്പൊ നീ വാ, നെക്സ്റ്റ് ടൈം നീ തിങ്കളായി വാ. ഓക്കെ.
ஓ, அப்புறமா ஃப்ரெண்டு கூட்டுன்னு வரணும்னா?
ഇല്ല, ഇപ്പൊ വരുമ്പോ നീ ഫ്രണ്ടായിട്ടല്ലേ വരുന്നത്?
ஆமாம்.
ഇപ്പോ ഞാനങ്ങ് ഹോട്ടലിൽ വന്നാ പ്രശ്നം ഇരിക്ക, அந்த ഫ്രണ്ട് എന്തെങ്കിലും சொல்லுமா?
ஆமாம்.
അപ്പൊ എങ്ങനെ കാണ മുടിയില്ലല്ലോ.
இல்லை, நான் கோயிலுக்கு வந்து நீங்கள் கூட பேசிட்டு வரேன்.
ആ, കോവിലിൽ ഇരുന്ന് പേസാനാ.
ஆ.
നോക്കാം.
ஆ.
ഞാൻ റൂം അറേഞ്ച് பண்ணியா എനിക്ക് അങ്ങ് വരാൻ പറ്റുമാ? അതാ சொல்லுന്നത്, அதுதான் ഞാൻ சொல்லுന്നത്. എനിക്ക് വരാൻ முடியல റൂമിൽ.
மாந்திரீக பூஜை செய்யணும் அப்படின்னா நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்னு அருண் சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்த பெண் மறுப்பு தெரிவிச்ச நிலையில கடுப்பான அருண் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் சொல்றதை நீ கேட்கல அப்படின்னா நான் செய்யற மாந்திரீக பூஜை வந்து உங்க குடும்பத்துக்கு எதிராக மாறிடும், உங்க குடும்பத்துக்கு ஆபத்து அதிகமா வரும், குறிப்பா உன்னோட குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுவாங்க, உங்க குழந்தைகளோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி மிரட்டினதா அந்த பெண் சொல்லியிருக்காங்க. ஸோ பயந்து போய் இதனால வேற வழி இல்லாம மாந்திரிக பூஜைக்காக அந்த பொண்ணும் அருண் சொன்னதை கேட்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஒரு டைம் அருண் சொன்ன மாதிரி வீடியோ கால்ல ஆடை இல்லாமையும் இருந்திருக்காங்க. இதை ரெக்கார்ட் பண்ணி வச்ச அருண், உங்க குடும்ப பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா சிறப்பு பூஜை செய்ய வந்து நீ வந்து கேரளாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டுருக்காரு. ஸோ அருணோட பேச்சை கேட்டு அந்த பெண்ணுமே கேரளாக்கு வந்திருக்காங்க. கேரளா ரீச் ஆனதும் கார்ல பிக்கப் பண்ண வந்த அருண் கூட இன்னொரு பூசாரியும் இருந்ததா அந்த பெண் தன்னோட கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது யாரு அப்படின்னா, இந்த பிரபலமான கோவிலோட முக்கியமான நபர் உன்னி தாமோதரன் அப்படின்னு சொல்லி கேரள செய்தி சேனல்ஸ்லையும் சில நேஷனல் பத்திரிகைகளையுமே செய்தியா வெளியாயிருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேரும் கார்ல என் கூட தப்பா நடந்துக்கிட்டாங்க, பாலியல் துன்புறுத்தல்கள்ல ஈடுபட்டாங்கன்னு பாதிக்கப்பட்ட பெண் கர்நாடகா பெல்லந்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த புகாரின் அடிப்படையில தான் இப்போ வந்து அந்த அருண் அப்படின்ற நபரை கைது பண்ணியிருக்காங்க. மற்றொரு நபர் அந்த உன்னி தாமோதரன் அப்படின்ற நபர் வந்து தலைமறைவா இருக்கிறதாவும் அவரை காவல்துறையினர் தேடிக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. பட் இதை பத்தி நம்ம ஏன் பேசணும் அப்படின்னு கேட்டா, பாதிக்கப்பட்ட பெண் கர்நாடகா, கோவில் இருக்கிறது கேரளா. ஆனா அந்த பெண் பேசுனதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல பேசியிருக்காங்க. அவங்களோட ஆடியோ வெளியானதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயமே பெரிய பேசு பொருளா இருக்கு. இன்னொன்னு, இந்த கோவிலுக்கான ப்ரமோஷனை பார்த்தா பயங்கரமா இருக்கு. மறைந்த பாடகர் எஸ்பிபில இருந்து குஷ்பு, பாடகர் வேல்முருகன், சித்ரான்னு ஏன் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற வேடன் வரைக்கும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவில நடந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமா தமிழ்ல நிறைய பேர் பேசி வீடியோ போட்டிருக்காங்க. கட்டாயமா அங்க எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லி ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டால அவ்வளோ ப்ரமோஷன் போயிட்டு இருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்ணுமே சோசியல் மீடியால ஷேர் ஆன வீடியோவை பார்த்து தான் இங்க வந்து அந்த கோவிலுக்கு வந்ததா செய்தி வெளியாயிருக்கு. ஸோ அதனாலதான் அந்த செய்தியை பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். பட் இப்போ என்ன அந்த கேஸ்ல ட்விஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னா, சில கேரள இன்ஃப்ளூயன்சர்ஸ் சில சந்தேகத்தை எழுப்புறாங்க. என்ன அப்படின்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தம்பியா சேர்ந்து தான் ட்ரஸ்ட் மூலமா அந்த கோவிலை நடத்துறாங்க. இப்போ அந்த கோவில் நிர்வகிக்கிற உன்னி தாமோதரனுக்கும், அதாவது உன்னி தாமோதரன் தான் அவங்களோட குடும்பத்தோட இளைய சகோதரர். ஸோ அவருக்கும் மற்ற சகோதரர்களுக்குமே ஏற்கனவே மோதல் இருக்கிறதுனால இப்போ நடந்த கைது, வாட்ஸ்அப் சாட்டு, வீடியோ கால் எல்லாமே வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது கோடிக்கணக்கில் கோவிலுக்கு வருமானம் வருது, இந்த பணத்தை ட்ரஸ்ட் அக்கௌண்ட்ல போடாம உன்னி தாமோதரன் வந்து தன்னோட அக்கௌண்ட்ல எடுத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி தன்னோட சகோதரர்களே, அதாவது உன்னி தாமோதரனோட சகோதரர்களே குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க சில மாதங்களுக்கு முன்னாடி. So video chat, audio chat அப்படின்றதெல்லாம் உண்மைதான், ஏஐ வீடியோலாம் இல்லை. பட் திட்டமிட்டு இந்த நபரை சிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடா இது அப்படின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துறதா சில இன்ஃபுளுசர்ஸ் வந்து தங்களோட சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு இந்த லேட்டஸ்டா இந்த கேஸ்ல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த கோவிலோட தலைமை நிர்வாகியா அறியப்படுறவரும் இப்போ தலைமறைவா இருக்காருன்னு குறிப்பிடப்படுவருமான உன்னி தாமோதரனோட மூத்த மகள் வந்து செய்தியாளர்கள்ட்ட பேசியிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கைது செய்யப்பட்ட அருண் வந்து இந்த கோவிலோட பூசாரியோ அர்ச்சகரோ கிடையாது, என்னுடைய தங்கச்சி கணவர்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே ஹனி டிராப் தான் உறுதியா சொல்லியிருக்கிறவங்க. பாதிக்கப்பட்ட பெண் வந்து இங்க வந்த கார் நம்பர் கூட ஃபேக்னு சொல்லியிருக்காங்க. இந்த கும்பலை பத்தி விசாரிச்சா அதிர்ச்சியான பல தகவல் கிடைக்குது. அதாவது இந்த மாதிரி பிரபலமா இருக்கிறவங்கள, ஊர்ல நல்ல பேரோட மரியாதையா இருக்கிறவங்கள அசிங்கப்படுத்துறதுக்காகவே இந்த ஹனி டிராப் கும்பல் வந்து செயல்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப குறிப்பா செய்தி சேனல்களை காமிச்ச அந்த வாட்ஸ்அப் சாட் இருக்கு இல்லையா, அந்த சாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு தேதி குறிப்பிட்டு அந்த தேதிக்கு அப்புறம் ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா அடுத்த கான்வர்சேஷன் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த தேதியை விட முந்தின தேதியை வந்து குறிப்பிடுறாங்க. 11ஆம் தேதி, அப்புறம் 12ஆம் தேதி. அடுத்த கான்வர்சேஷன் பார்த்துட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் 11ஆம் தேதின்னு ஸ்டார்ட் ஆகுது. இதுவுமே சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி சந்தேகத்தை முன் வச்சிருக்காங்க.
ഇത് ഹണി ട്രാപ്പ് ആണെന്നുള്ളത്. കാരണം അവൻ്റെ ചാറ്റ് മാത്രമുണ്ട്, ഈ ലേഡിയുടെ ചാറ്റ് ഒന്നുമില്ല. നിങ്ങൾക്ക് കിട്ടിയ ആ ചാറ്റ് സ്ക്രീൻഷോട്ടിൽ പരിശോധിച്ചാൽ അറിയാം, മാർച്ച് 11, പിന്നെ ഡേറ്റ് മാർച്ച് 12, പിന്നെ ഡേറ്റ് മാർച്ച് 11, ഇതിൻ്റെ ഇടയിലുള്ള ചാറ്റുകൾ എവിടെ പോയി?
அருணை கைது செஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து கர்நாடகா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். அங்க எனக்கு சில ஃபைல்ஸை காமிச்சாங்க. அவங்க காமிச்ச ஸ்கிரீன்ஷாட்ல இவரோட சாட் மட்டும்தான் இருக்கு, அவங்க ரிப்ளை பண்ணது அவங்க பேசுனது எதுவுமே இல்லைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே விட அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, உங்க அப்பாவை இந்த கேஸ்ல சேர்க்காம பாத்துக்கிறோம், உங்க அப்பாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, இது உங்களோட எதிர்த்தரப்பினரோட சதிதான்னு பாதிக்கப்பட்டதா சொல்லப்படுற பெண்ணுக்குமே தெரியும். ஸோ உங்க அப்பாவை இதுல சேர்க்க கூடாது அப்படின்னா 2 கோடி தரணும்னு போலீஸ் தரப்புல இருந்து கேட்டதா சொல்லியிருக்காங்க.
വിക്ടിമിനും അറിയാം ഇത് നിങ്ങളുടെ ഓപ്പോസിറ്റ് പാർട്ടിയുടെ കളിയാണ്. അച്ഛനെ ഇതിൽ നിന്നും ഒഴിവാക്കണമെങ്കിൽ 2 കോടി രൂപ തരണമെന്ന്. ഞാൻ എന്താണ് ചെയ്യേണ്ടത്? ഞാൻ ആരെയാണ് വിളിക്കേണ്ടത്?
இறுதியா காவல்துறை அதிகாரிகளுக்கு, அரசு துறை சேர்ந்தவங்களுக்கு பணம் கொடுத்து இந்த கோவில் நிர்வாகத்தை நடத்துறதா எங்க அப்பா சகோதரர்கள் சொல்றாங்க. ஆனா ஒரு ரூபா கூட அப்படி இல்லீகலா யாருக்காவது கொடுத்திருக்கோம்னு நிரூபிச்சுட்டா மொத்த கோவில் நிர்வாகத்தையுமே அவங்கள்ட்ட கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி ஆவேசமா பேசியிருக்காங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற நோக்கத்துக்கு எதிராக அவங்க இருக்காங்க.
கோவில்ல டெய்லி அன்னதானம் போடுறதுக்காக வச்சிருக்கிற அரிசியை கூட கடைகளுக்கு கொண்டு போய் வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஹனி ட்ராப் தான். இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக நாங்கள் சட்ட ரீதியா போராடுவோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க அவங்க பிரஸ் மீட்டை. ஸோ இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு. பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ விசாரணை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த சந்தேகங்கள்லாம் எழுந்திருக்கிறதுனால உண்மை என்ன அப்படின்றது வரக்கூடிய நாட்கள்ல தெரிய வரும்.